அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இன்று நாம் ஊடக கற்கை பகுதியில் மிக முக்கியமான ஒரு தலைப்பு தொடர்பாக ஆராய இருக்கிறோம். மாணவருக்கு மத்தியில் வெளியான தெளிவுகள் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் நாங்கள் நம்முடைய யூடியூப் சேனலூடாக தொடர்ந்தும் நாங்கள் ஊடக கற்கையோடு தொடர்பான விடயங்களை மாணவருக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறோம். அந்த வகையில் இன்றும் நாம் செயற்படு பெறுநர், செயற்படா பெறுநர், அதாவது இன்னொரு வகையில் நாங்கள் செல்கின்றால் இயக்கமுள்ள பெறுநர், இயக்கமற்ற பெறுநர், இவர்களுக்கிடையிலான வித்தியாசங்கள் இங்கு நாங்கள் அழகான முறையில் அட்டவணைப்படுத்தியிருக்கிறோம். இதன் மூலமாக மாணவர்கள் ஒரு தெளிவை பெற முடியும். அந்த வகையில பாருங்க பார்ப்போம், ஆஹ் இயக்கமுள்ள பெறுநர் அல்லது ஒரு செயற்படு பெறுநர் பண்புகள் என்ன என்றதை நாங்கள் பார்ப்போம். அதுக்கு எதிரான பண்புகளை தான் இயக்கமற்ற பெறுநர் கொண்டிருப்பார். எனவே நாங்கள் இயக்கமுள்ள பெறுநரை பற்றி விளங்கியிருந்தால் அதுக்கு எதிரான பண்பு நாங்கள் அங்கால மாற்றி என்ன செய்யலாம், எழுதி கொள்ள இழுவாக இருக்கும். முதலாவது பாருங்க, ஊடகம் தொடர்பான விசேட திறமை உள்ளவர்கள். அப்ப ஒரு இயக்கமுள்ள ஒரு செயற்படு பெற என்று செல்லக்கூடியவர் ஊடகம் பற்றிய ஒரு ஸ்பெஷல் நாலேஜ் ஒன்றிக்கு நிச்சயமா அவங்கள்ட்ட ஊடக விலங்கறிவு, ஊடக விமர்சனம், வடிகட்டி, இவங்க ஒரு ஒழுங்காக்கியா செயற்படுறது, இதெல்லாம் அவங்கள்ட்ட இருக்குமா. ஊடக விலங்கறிவு என்ன தெரியும் உங்களுக்கு? ஊடகம் உருவாக்குன்ற போலியான மாய பிம்பத்திலிருந்து யதார்த்தத்தை புரிந்து கொள்கின்ற அறிவு இப்ப நிச்சயமாக அது இருக்கும். இன்று ஊடகங்கள் பல போலியான மாய உலகத்தை கிரியேட் பண்றாங்க. அதிலிருந்து உண்மையை விளங்கக்கூடிய மீடியா லிட்ரேச்சர் என்று சொல்லக்கூடிய அந்த ஊடக விலங்கறிவு, ஊடக எழுத்தறிவு நிச்சயமாக அவங்கள்ட்ட இருக்கும். அதே மாதிரி பாருங்க, ஊடக விமர்சனம், ஊடகத்தால வார தகவல் அப்படியே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க. அதோட குவாலிட்டியை பார்ப்பாங்க, அதோட தரமானதா தரமற்றதா, இதால் நன்மைக்குதா தீமைக்குதான்னு சொல்லி அதோட தரத்தை பத்தி திறனாய்வு செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கும் அவங்கள்ட்ட. வடிகட்டி, ஃபில்டர் என்று சொல்லக்கூடிய மனிதண்ட மூளையோடு சம்பந்தப்பட்ட விஷயம். இப்ப நிச்சயமாக ஒரு சிறந்த செயற்படு பெறுநர் ஊடகத்தை ஊடகத்தால வார தகவலை வடிச்சு தான் எடுப்பாரு. அவருக்கு தேவையான தகவலை மட்டும் வடிச்செடுத்து தேவையற்ற தகவலை புறந்தள்ளுவாரு, புறக்கணிப்பாரு. எனவே வடிகட்டி என்ற அறிவு அவர்கிட்ட காணப்படும். அதே மாதிரி ஒழுங்காக்கியாவும் இருப்பாரு. நாங்க ஹப் மாதிரில கூட படிச்சுப்போம், ரெகுலேட்டர்ஸ் என்று படிச்சுப்பீங்க. அதாவது ஊடகத்துக்கு பின்னுக்கு இருந்து ஊடக தகவலுக்கு அழுத்தம் கொடுத்து ஊடக தகவலை ஒழுங்குபடுத்துறவே இல்லை. அப்ப ஊடகத்தால சில தகவல்கள் வந்து சமூகத்துக்கு எதிர்மறையான பண்புகளை தரக்கூடிய தகவல் வரும். அது தொடர்பாக ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடிய, அதை ஒழுங்குபடுத்தக்கூடிய திறமை, அந்த ஆற்றல், அந்த மனப்பாங்கு நிச்சயமாக ஒரு செயற்படு பெறுநர்கிட்ட காணப்படும். ஆனா இவையெல்லாம் நாங்க ஒப்பிட்டு பார்க்க போகல, ஒரு செயற்படா பெறுநர், ஒரு இயக்கமற்ற பெறுநர்கிட்ட நாங்க இதெல்லாம் எதிர்பார்க்கல. எனவே இது ஒப்பீட்டளவில் அவங்கள்ட்ட குறைவாகத்தானே இருக்கும். ரெண்டாவது பாருங்க, ஊடக தகவலை தெரிவு செய்து நுகரும் ஆற்றல். அவங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி என்ன செய்வாங்கன்னு சொன்னால், தேவை என்று செல்லக்கூடியது பொருத்தமான தேவையான தகவலை மட்டும் எடுப்பாரு. அப்ப ஊடக தகவலை சாய்ஸ் பண்ணுவாரு. எது நமக்கு தேவை, அவரோட வயசுக்கு எது பொருத்தம், அவரோட அறிவு மட்டத்துக்கு எது பொருத்தம், அவரோட பால்நிலைக்கு எது பொருத்தம், என்று சொல்லி அவருக்கு பொருத்தமான நிகழ்ச்சிகளை மட்டும் சாய்ஸ் பண்ணி பார்ப்பாரு, தெரிவு செஞ்சு கூறுவாரு. இது ஒரு சிறந்த செயற்படு பெறுநர் பண்பு. இப்ப தேவையில்லாத தகவல் எல்லாம் தேவையில்லையே, வயதுக்கு அப்பாற்பட்ட, பால்நிலைக்கு அப்பாற்பட்ட, தேவையற்ற விடயங்களை அறிவு மட்டத்துக்கு அப்பாற்பட்ட தேவையற்ற விடயங்கள் நுகர வேண்டிய தேவை இல்லை. எனவே அவருக்கு தேவையான தகவலை சாய்ஸ் பண்ண தெரிவு செய்யக்கூடிய ஆற்றல் நிச்சயமாக ஒரு சிறந்த செயற்படு பெறுநர்கிட்ட காணப்படும். ஆனாலும் ஒரு செயற்படா பெறுநர்கிட்ட இதெல்லாம் ஒப்பீட்டளவுல குறைவாகத்தான் இருக்கும். அவர் கணக்கில்லாம இருப்பாரு. நான் சொல்ல போனா கேர்லெஸ் கூட, ஆஹ் அது ஊடகத்துல எதை போட்டாலும் பரவாயில்ல நான் நுகருவன் என்றதுதான் அவரு. சரியா? அது இன்னொரு வகையில பேச்சு வழக்குல எல்லாம் திறந்துட்ட மாடு மாதிரி விரும்பினத்தை நாங்க பார்க்கலாம். ஆஹ் ரைட். மூன்றாவது பாருங்க, ஊடகம் தொடர்பான இயங்கல் தன்மை கொண்டவர்கள், ஆக்டிவ் வைப்பாங்க. அதான் நான் சொல்றேன் இயக்கம் உள்ள பெறுநர். ஊடகத்தால வர தகவலை அவதானிப்பாங்க. ஏன்னா இது நல்ல தகவலா சிறந்த தகவலா, ஒரு ஆக்டிவ் ரிசீவர்னு சொல்ல காரணம் அதுதான். நாங்க ஒரு இயங்கியல் தன்மையோடு சொல்லுவாங்க. நல்ல விஷயம் வந்தா அதுக்கு நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுப்பாங்க, கெட்ட விஷயம் வந்தா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. இப்படி ஊடகம் சார்ந்த ஒரு இயங்கியல் தன்மையோடு இருப்பாங்க. ஆனா இயக்கமற்ற பெறுநரா, இயக்கம் இல்லை பார்த்தாலே விலங்கு தான், இதெல்லாம் ஒப்புற்று. அப்ப இயங்கியல் தன்மை இவங்கள்ட்ட எங்களுக்கு எதிர்பார்க்கலாம் இந்த செயற்படா பெறுநர்கிட்ட. அதே மாதிரி பாருங்க, ஊடகம் பெறுநர் தொடர்பான இடைத்தொடர்பை வலுப்படுத்துவர்கள். இப்போ ஊடகத்தால வார தகவலுக்கு வந்து ஊடகத்தால் எப்படிப்பட்ட தகவல் வருது, இது பற்றி ஒரு தெளிவான விளக்கம் இப்படியான பெறுநர்கிட்ட காணப்படுமாம். எனவே பெறுநருக்கு மத்தியில் ஒரு சிறந்த இடைத்தொடர்பு, ஊடகம் சம்பந்தமான நல்ல ஒரு இடைத்தொடர்புன்னு காணப்படும். ஆனா ஊடகம் எப்படியான விஷயங்களை கொண்டு வருது இன்றைக்கு, ஊடகத்தால சமூகத்துக்கு நன்மை பயக்கிற விஷயம் வருதா, ஊடகம் என்ன நோக்கத்தில் இன்றைக்கு செயற்படுது, அப்போ ஊடகம் பற்றி ஒரு தெளிவான ஒரு வலுவூட்டல், ஒரு எச்சரிக்கை, ஒரு விழிப்புணர்வு நிச்சயமாக காணப்படும். ஆனாலும் செயற்படா பெறுநர்கிட்ட அந்த தன்மை இருக்க மாட்டுச்சு. அதே மாதிரி பாருங்க, செயற்படா செயற்படு பெறுநர்கள் ஊடகத்துடனான நிலையான தொடர்பின்மையும் என்றா ஊடகத்தோட ஒரு நிலையான தொடர்பு இவங்க பேண மாட்டாங்க. என்னால் குரல் அழைப்பு மூலம் கோரல்கள், ரிக்வஸ்ட், அடிக்கடி எங்களுக்கு இந்த பாட்டை தாங்க, அந்த பாட்டை தாங்க, இந்த படம் போடுங்க, இந்த பாட்டை போடுங்கன்னு சொல்லி அடிக்கடி நிலையான தொடர்போடு இருக்கிறது ஒரு சிறந்த பெறுநர பண்பு இல்லை. எனவே ஒரு சிறந்த இயக்கம் உள்ள பெறுநர் எப்ப பார்த்தாலும் ஊடகத்துக்கு கால் அடிக்கிறது, எப்ப பார்த்தாலும் ஊடகத்துக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் பண்றது, எப்ப பார்த்தாலும் ஊடகத்துக்கு மெயில் பண்றது, இதெல்லாம் நல்லமில்லை. எனவே அந்த பண்பை விட்டு இருக்க மாட்டுச்சு. சரிதானே, தொடர்பின்மை. ஆனாலும் செயற்படா பெறுநர் எப்ப பார்த்தாலும் கோல் அடிப்பாரு, எப்ப பார்த்தாலும் மெசேஜ் கொடுப்பாரு, இது அவர்கிட்ட காணப்படும். அப்ப எனவே இப்ப செயற்படு பெறுநர் இயக்கமுள்ள பெறுநர் என்ன செய்வாரு, ஊடகத்தோடு நிலையான தொடர்பு பேண மாட்டாரு. அவருக்கு தேவையான சந்தர்ப்பங்களை முக்கியமான தகவலை மட்டும் தான் அனுப்புவாரு. ஆனால் செயற்படா பெறுநர் எப்ப பார்த்தாலும் மெசேஜ், எப்ப பார்த்தாலும் ரிக்வஸ்ட், எப்ப பார்த்தாலும் கால் அடிக்கிறது, எப்ப பார்த்தாலும் லெட்டர் அனுப்புறது, இது நல்லமில்லை, ஊடகத்துக்கு இது ஆரோக்கியம் இல்லை, ஒரு சிறந்த பெறுநர் பண்பும் இல்லை. வேலைங்கண்ணா ரைட். அதே மாதிரி பாருங்க, செயற்பாட்டு பெறுநரை பொறுத்த வரைக்கும் சமூகத்தை நாங்கள் அவதானிச்சோம் சொன்னா இவெல்லாம் ஒரு குறைந்த அளவான கூட்டம் தான் நிற்பாங்க. ஆனா ஊடகத்தை கணக்கில்லாம ஊடகத்தை எப்ப பார்த்தாலும் நுகர்ற, எப்ப பார்த்தாலும் திரைக்கு முன்னால் உட்கார்ந்து கொள்ளக்கூடிய சமூகம் என்று கூட. எனவே இவங்கள்ட்ட சிறந்த ஒரு ஊடக விலங்கறிவு இல்லை, ஊடகம் சார்ந்த நாலேஜ் போதாது. எனவே இன்று திரையை அதிகமாக நுகரக்கூடிய கூட்டம் என்று கூட. எனவே இயக்கமற்ற பெறுநர்கள் ஊடகத்துக்கு லாபம் ஈட்டக்கூடிய பெறுநர்கள் தான் இந்த இயக்கமற்ற பெறுநர்கள். அவனோட சம்பாத்தியத்துக்கு அவனோட டிஆர்பி ஆர்ஏபி சர்க்குலேஷனை அதிகரிக்கிற கூட்டம் இன்றைக்கு கூட. என்ன television rating points, radio audio points இவைகளுக்கு சொந்தமான பெறுநர் சமூகத்தில் இங்க அதிகமாக்கிறாங்க. ஏனென்றா இவங்க தான் அதிகமான அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து அதுல வர பொருட்கள் அதிகமாக நுகர்ற கூட்டமும் இவங்க தான். எப்ப பார்த்தாலும் டிவியில மூழ்கிற, காலையில கூட நைட் மட்டும் டிவியிலே குந்தி கொண்டிருக்கிற பாட்டி கூட. எனவே சமூகத்தில் ஒப்பிட்டு பார்க்க போகல இயக்கமுள்ள பெறுநர்கள் மிகவும் குறைவு, ஆனால் இயக்கமற்ற பெறுநர் மிகவும் அதிகம் ஒப்பிட்டு என்று சொல்லி ஒரு விளக்கம் இங்கு கொடுக்கப்படும். எனவே எனவே இது பற்றிய தெளிவு இல்லைன்னு சொன்னால் நீங்க நிச்சயமாக ஒரு கமெண்ட்ஸ் மூலம் நீங்க தெரிவித்து தெளிவை பெறலாம், அல்லது வாட்ஸ்அப் இலக்கத்தின் மூலம் நீங்க தொடர்பு கொள்ள முடியும். ஆஹ் நாங்கள் தொடர்ந்தும் இன்ஷா அல்லாஹ் ஊடகம் கற்கை சார்ந்த ஆஹ் வீடியோக்களை மாணவர்களுக்கு தொடர்ந்தும் ஆஹ் பகிர இருக்கோம். எனவே நன்றி மாணவர்களே.